श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय.
ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயியின் ஆசீர்வாதத்துடன் ஸ்ரீ கோவிந்த் ரகுநாத் தபோல்கர் என்ற ஹேமாத்பந்த் இயற்றிய ஸ்ரீ சாயி சத்சரித்திர கிரந்தத்தினுடைய அடிப்படையில் தொகுத்து மூல மராத்தியிலே விரிவிரிவுடன் இயற்றிய தைந்தின் சாயிபோத் பேராசிரியர் டாக்டர் சீதாராம் கணேஷ் தேசாய் அவர்கள். இந்த நூலின் தமிழ் மொழிபெயர்ப்பு ஸ்ரீ சாயியின் தினசரி ஞான போதனை தொகுத்து வழங்குபவர் TR. Madhavan அவர்கள். பிரார்த்தனை. சமர்த்த சாயி, இச்சிறு மந்திரம் புனிதமான ஜெயமருளும் மந்திரம். இது இனிய பக்த பாவ மோக்ஷ சூத்திரம். அவரது புனித வாழ்க்கை வரலாறு மதுரம். சாயிநாதர் கடவுள் பக்தியுள்ளவர், தர்மத்தை பின்பற்றும் பிரபஞ்ச பாலகர். இப்போது இவர் வாழ்க்கை வரலாற்றை பாடுங்கள், மன அமைதியை பேணுங்கள். ஈஸ்வர் அல்லாஹ் ஒருவரே கூறுவார், கடவுளில் வேறுபாடு இல்லை என்பார். சாய்ராம், உங்கள் அன்பான சொற்கள் பக்தியும் மரியாதையும் அருளும் வார்த்தைகள். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஸ்ரீ சாயினுடைய இன்றைய ஞான போதனை, அத்தியாயம் 2, ஓவி 191. அங்கே என் நிலைமை என்ன? ஏன் வாத விவாதத்திலே ஈடுபட வேண்டும்? குரு இல்லையெனில் ஞானமும் பரமாத்மாவையும் அடைய இயலாது. இதுவே வேதத்தினுடைய உண்மையான பொருள். அண்ணா சாஹேப் மற்றும் பாலா சாஹேப் பாடியா இடையேயான விவாதம் 2 பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. இதையடுத்து முக்காடு போட்டுக்கொண்டு சாயினுடைய தரிசனத்திற்காக மசூதிக்கு சென்றார். அப்போது பாபா காக்கா சாஹேப்பிடம் அரண்மனையிலே காலையிலே என்ன விவாதம் நடந்து கொண்டிருந்தது? பாபா அண்ணா சாஹேப்பை பார்த்து, ஹேமத்பந்த் என்ன சொன்னார்? அரண்மனையிலிருந்து மசூதி வெகு தொலைவில் இருந்தது. அப்படியானால் விவாதத்தின் சூழலை பாபா எப்படி அறிந்தார்? இந்த யோசனையால் அண்ணா சாஹேப் ஆச்சரியப்பட்டார். அந்த வார்த்தைகளால் அவன் திகைத்து வாயடைத்தான், வெட்கி தலை குனிந்தான். அவர்களது முதல் சந்திப்பின் போது தகாத செயலை செய்துவிட்டதாக அவர் வருந்தினார். பாபா அவரை ஹேமாத்பந்த் என்று அழைத்தார். அதன் பிறகு காலை விவாதம் நடந்தது. 13ஆம் நூற்றாண்டிலே தேவகிரியினுடைய அரசர் யாதவர். அவர் தௌலதாபாத்தைச் சேர்ந்த ஜாதவ் ஆவார். மகாராஷ்டிர மாநிலத்தை பெருமைப்படுத்தியவர். மதிக் பிரதாப் சக்கரவர்த்தி மகாதேவ் என்ற அரசன் இந்த வம்சத்தைச் சேர்ந்தவன். பண்டரிபுரம் ஷகா 1192 பிரபோதனம் சம்வத்சர கிபி 1270 கல்வெட்டு உள்ளது. அந்த கட்டுரையிலே மகாதேவ் ராஜாவுக்கு மத்திய பிரதாப் சக்கரவர்த்தி என்ற பெயரடை பயன்படுத்தப்பட்டுள்ளது. அந்த மகாதேவராஜின் மருமகன் மதம் பிடித்தவர். அவர் தனது துணிச்சலுக்கான பிரபலமானவர். அவர் யதுவன் சூடாமணியினுடைய அரச குடும்ப உறுப்பினரான ராமராஜா பகுகுனி அந்த மோதல்களின் அனைத்து துறை அமைச்சராக இருந்தவர். அவர் பெயர் ஹேமாத்ரி. தர்மசாஸ்திரத்தை எழுதியவர் ஹேமாத்ரி. அவர் பிரம்மா மீது மிகவும் உயர்ந்த மரியாதை இருந்தது. ஹேமாத்ரி என்றால் ஹேமாத்பந்த். விரதம், தானம், யாத்திரை, முக்தி ஆகிய 4 விஷயங்களையும் விரிவாக விளக்கி நடத்தை முறையை தயாரித்து சதுர்வர்க்க சிந்தாமணி என்ற நூலை எழுதினார். இதன் சமஸ்கிருத பெயர் ஹேமாத்ரி. மராத்தியிலே ஹேமாத்பந்த். அவர் அரசியலிலே நிபுணராகவும் ராஜதந்திரியாகவும் இருந்தார். அண்ணா சாஹேப் நினைத்தார், பாபா என்னை ஏன் ஹேமாத்பந்த் என்று அழைத்தார்? அவர் ஒரு பண்டிட், நான் மிகவும் முட்டாள். பிறகு ஏன் இந்த வெற்றி பட்டத்தை எனக்கு கொடுத்தார்? சத்குருவின் அருளால் தபோல்கரினுடைய பெயர் ஹேமாத்பந்த் ஆனது. முதலில் பெயர் கொடுக்கப்பட்டது, பிறகு அந்த உறவின் அர்த்தம் வந்தது. ஹேமாத்பந்த் என்று பெயரிடப்பட்டது தெய்வீகமானது என்று அர்த்தம். ஹேமாத்பந்த் என்ற பெயரின் பொருள் சுய சுத்திகரிப்பு மூலம் சுய உணர்தலை கொடுப்பதாகும். கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒருவரின் தலைவிதியை எப்படி விவரிப்பது? ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயினுடைய தினசரி மற்றொரு ஞான போதனை அடுத்த தொடரிலே கேட்கலாம். சாயியை பணிவோம். சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय.